அண்மை செய்தி அண்ணன் செங்கோட்டையனின் மனசாட்சியின் உணர்வுகள் வெளிப்பட தொடங்கி உள்ளதாக ஓபிஎஸ்ஸின் மகன் ஜெயபிரதீப் எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்கிறார் அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்குகிறலாம் ராஜேஷ் ஜெயபிரதீப் என்ன தெரிவித்திருக்கிறார் விவரங்கள் என்ன அதிமுகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி மோதல் என்பது தொடர்ச்சியாக அஹ் நடைபெற்று வருகிறது இது செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையேயான அந்த வார்த்தை மோதல் என்பது தற்பொழுது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது நேற்றைய தினத்தில் தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செங்கோட்டையன் குறித்து செய்தியாளர்கள் அவரிடமே போய் கேளுங்கள் அவர் காட்டமான ஒரு பதிலை தெரிவித்திருந்தார் இதனைத் தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு முன்பாக செய்தியாளர்கள் செங்கோட்டையன் சபாநாயகர் சந்திப்பு குறித்து விளக்கமாக பேசி அழைத்திருந்தார் அதே போல அந்த நிகழ்ச்சி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார் இக்கட்டான சூழ்நிலையில் தான் தன்னுடைய முடிவுகளை தெளிவாக எடுத்திருப்பதாகவும் சிலரை போல நான் வீழ்வேன் என்று யாரும் நினைக்க வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்திருந்த கருத்துக்கள் என்பது அரசின் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது இந்த நிலையில் தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ஜெயப்பிரதீப் ஒரு ட்விட்டர் ஒன்றை எக்ஸலத்தில் பதிவிட்டிருக்கிறார் அது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் கொங்கு நாட்டு தங்கம் அதில் எனது அரசியல் குருபாங்க ஒருவர் கழக செங்கோட்டையன் அவர்கள் மனசாட்சியின் உணர்வுகள் வெளிப்பட தொடங்கி உள்ளது பார்க்கப்படுகிறது உண்மையாகவே அவரிடத்தில் நாம் இந்த பதிவு குறிப்பை கேட்ட பொழுது அவர் தகவலாக சில கருத்துக்களை தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுக என்பது தோல்வியை தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாத ஒரு சூழல் அனைவரையும் அரைவணைக்கு செல்லக்கூடிய ஒரு தலைமையாக எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு சூழல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதையே நீடித்தால் நிச்சயமாக அதிமுக படுதொட்டிய அறியல் என்பதால் செங்கோட்டையின் இம்மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் நிச்சயமாக அவர் அரைவனையை அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு காலம் வரும் என்று